kelvi பார்வையாளர் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாட்டையே உலுக்கிய அதாவது பொள்ளாச்சி வழக்கு. அந்த பொள்ளாச்சி வழக்கானது கடந்த அஇஅதிமுக edappadi palaniswami அவர்களுடைய ஆட்சியில் 2019ஆம் ஆண்டு நடந்தது. இந்த பொள்ளாச்சி சம்பவம் தமிழ்நாடை தாண்டி இந்த உலகம் முழுவதும், அதாவது இந்தியாவே மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் ஏற்படுது. இப்படியெல்லாம் பெண்களுக்கு எதிரான ஒரு கொடுமைகள்லாம் நடக்கிறதா, இந்த சுதந்திர நாட்டில் இப்படிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரியான பல்வேறு கேள்விகள்லாம் எழுந்தது. அப்போது edappadi palaniswamy அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு அதிகாரிகள் வந்து மௌனமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்தை திமுக மற்றும் திமுக கூட்டணியை சேர்ந்த பல்வேறு நபர்கள் வந்து இறங்கி போராட்டம் பண்ணாங்க. பெண்களுக்கு ஆதரவாக வந்து பலமுனை போராட்டங்களினுடைய தொடர்ச்சியாக குற்றவாளிகள் வந்து 9 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தோம்னா, தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய mk stalin அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது, நான் வந்து இந்த சம்பவத்தை வந்து ஒரு சாதாரணமாக விட்டுற மாட்டேன், கண்டிப்பாக வந்து அடுத்து வந்து எங்களுடைய ஆட்சி தான், அதாவது தற்போது இருக்கு இல்லையா 2021 ஆட்சி, எங்களுடைய ஆட்சி தான் வரும். அப்போது வந்து பொள்ளாச்சி பெண்களுக்கான ஒரு நீதியை வந்து சரியாக வந்து நாங்கள் கையாண்டு தருவோம். நீதி வந்து இந்த பெண்களுக்கு கிடைக்கும், பெண்களுக்கான நீதி அல்ல, ஒட்டுமொத்த நான் அவங்களுடைய அப்பாவா இன்னைக்கு சொல்கிறாங்களே நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பல நபர்கள் வந்து அப்பான்னு சொல்லி நம்ம இன்னைக்கு இருக்க மாணவர்கள்லாம் சொல்லுவாங்க. இதற்கு வந்து இன்றைக்கி அடிப்படை தேவைகள் பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அன்றைய தினமே வந்து நான் உங்களுடைய அப்பாவாகத்தான் இருப்பேன்ற மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து முதலமைச்சர் பேசியிருக்காங்க. இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் அப்படி என்ன நடந்தது, இதனுடைய தொடர்ச்சியாக வந்து கோர்ட்டில் வந்து பல்வேறு வாதங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. அது என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது 2019 ஒரு மனிதனாக இருக்கின்ற எந்த ஒரு மனிதனும் வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து பார்த்து விட்டு கடந்து போக முடியாது. நமக்கெல்லாம் தெரியும், நம்ம அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் கொடுமை, அதாவது அந்த பல்கலைக்கழக வளாகங்களில் இரு நபர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போன ஒருத்தர் வந்து ஞானசேகரன் நினைக்கிறேன், அவன் வந்து அந்த பெண்களுக்கு வந்து எப்படியெல்லாம் பாலியல் துன்புறுத்துக்கு உள்ளாக்கணுன்றதை வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகள் அது பண்ணாங்க. உடனடியாக குற்றவாளிகள் ஒரு 3-4 மணி நேரத்தில் கைது செய்யப்பட்டாங்க. இது நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றது. இதற்கே பொங்குன edappadi palaniswamy அவர்கள், அண்ணாமலை போன்ற எதிர்கட்சியை சார்ந்தவங்க, நாம் தமிழர் கட்சியெல்லாம் நீதி கேட்டுலாம் பல்வேறு போராட்டம் பண்ணாங்க. இந்த சம்பவத்தை மையப்படுத்தி கத்துனவங்க வந்து பார்த்தோம்னா, பொள்ளாச்சி சம்பவம் கடந்த அதிமுக, அதாவது சீமான் போன்ற தலைவனுடைய பாணியில் சொல்லணும்னா சித்தப்பாச்சி, நேற்றுதான் அவருடைய edappadi palaniswami அவருடைய பிறந்தநாள் வந்தது, எதிர்கட்சி தலைவர். அப்போது பார்த்தோம்னா வாழ்த்து இது பண்ணுறாரு, இந்த இது பண்ணார், இந்த மக்களுக்கு இது பண்ணார், என்னென்னமோ பண்ணாருன்றெல்லாம் பல்வேறு கருத்துக்களை வைக்கிறாரு. என்ன பண்ணால் நமக்கு தெரியலை. நமக்கு தெரிஞ்செல்லாம் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, தமிழ்நாட்டினுடைய உரிமைகள்லாம் ஒன்றிய பாஜக அரசு நம்ம அடகு வைத்தது, பொல்லாத ஆட்சின்னு சொன்னாவே அது பொள்ளாச்சி தான். இதில் இந்த பெண்களுக்காக சொல்லணும்னு பார்த்தா, அண்ணா விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணான்னு சொன்ன பெண்களுக்கு அம்மா விட்டுருங்கம்மா விட்டுருங்கம்மான்னு சொல்லி ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு கோர்ட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கு வந்து ஒரு 6 வருடம் வந்து கோர்ட்டில் வந்து கோயம்புத்தூர் சிறப்பு பெண்கள் நீதிமன்றத்தை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை விசாரித்து தண்டனை கொடுத்தவங்க வந்து நீதிபதி நந்தினி தேவி அவர்கள். முதல் கணம் தமிழ்நாட்டினுடைய அந்த உரிமைகள், தமிழ்நாட்டுக்கான பெண்கள் பாதுகாப்பை நிலைநிறுத்திய நீதிபதி அவர்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தோம்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யார் யார், அவங்களுக்கு என்னென்ன தண்டனைலாம் வழங்கியிருக்கான்னு பார்த்தோம்னா, சபரிராஜன் A1 குற்றவாளி, அவருக்கு வந்து ஒரு 4 ஆண்டுகள் வந்து ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி A2 Thirunavukkarasu 5 ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா A3 Satishkumar 3 ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா A4 Vasanth 4 ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி A5 மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை வந்திருக்காங்க. அதே மாதிரி A6 Babu 1 ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி A7 வந்து ஹேரோன் பால் அவர்களுக்கு வந்து 3 ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி A8 Arunanandam இவர் தான் அதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகி, இவருக்கு வந்து 1 ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா A9 Arulkumar 1 ஆயுள் தண்டனை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த தண்டனை என்பது வந்து பல நபர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு சாதாரணமாக தெரியல. ஆனால் அவங்களுடைய வாழ்நாள் சிறை என்பது வந்து அவ்வளோ சாதாரணமானது கிடையாது. ஏன்னா இப்போ பல்வேறு நபர்கள் வந்து நம்மளோட சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், அவங்க வந்து அரபு நாடு சட்டம் தான் அந்த மாதிரியான பெண்களுக்கு எதிரான குற்றம் செஞ்சவங்க மேலாம் பண்ணணும், அவங்கள வந்து நடு ரோட்டில் வச்சு துப்பாக்கியால் சுடணும், கழுத்தெல்லாம் அறுத்து பொது வெளியில் போடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்திய தண்டனை சட்டம் வந்து அரபு சட்டம் போல் வந்து கிடையாது. இந்தியாவுக்குன்னு ஒரு சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கிறது. இங்கே வந்து ஒருத்தருக்கு மரண தண்டனை விதிக்கணும்னா கூட அது பல்வேறு விதிமுறைகளாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதே போல் பெண்களுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க பார்த்தோம்னா 9 பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த பெண்களுக்கு சேர்த்து ஒரு 85 லட்சம் வந்து 9 குற்றவாளியை சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 லட்சம் வரைக்கும் கொடுக்குன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சுருக்காங்க அந்த 85 லட்சத்தில். இதில் கூடுதலாக பார்த்தோம்னா அந்த மாவட்ட உதவி மையம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இவங்களுக்கு அணுகலாம், இந்த மாதிரியான சம்பவத்தில் நீங்கள் இப்படி கேட்டு இதை வாங்கிக்கோங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா சிபிஐ தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 48 சாட்சிகள் வந்து விசாரித்தோம், இதில் யாருமே பிறல் சாட்சி இல்லைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பிறல் சாட்சி இல்லைன்னு சொன்னாவே நம்ம வந்து ஒரு மகிழ்ச்சி தான் அடையணும். ஏன்னா பல்வேறு வழக்குகள்லாம் நமக்கு தெரியும். தமிழ்நாட்டை உலுக்கிய கோகுல்ராஜ் கொலையில் கூட அந்த சுவாதி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா பிறல் சாட்சியாக மாறிட்டாங்க. இருந்தாலும் அந்த சிசிடிவியினுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் வந்து அந்த யுவராஜ் போன்ற ஜாதி வெறி பிடித்த நபர்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தோம்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து சுதந்திரமாக வந்து தங்களுடைய வாக்குமூலத்தை வந்து கொடுத்தாங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா 76 குற்றச்சாட்டுகளில் வந்து 66 குற்றச்சாட்டுகள் வந்து நிரூபிக்கப்பட்டதை வந்து சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் வந்து சுரேந்திர மோகன் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து நமக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய பெண்களுக்குமான ஒரு நீதியை நிலைநாட்டியதாக நான் பார்க்க முடியும். ஏன்னா நமக்கெல்லாம் அண்மையில் தெரியும் மணிப்பூர்ன்ற மாநிலம் எவ்வளவு மிகப்பெரிய அளவில் பற்றி இருந்தது. அந்த மணிப்பூருக்காக போராடினதும் நம்ம தமிழ்நாடு தான். அதே மாதிரி பார்த்தோம்னா ஆசிப்பா எடுத்துக்கோங்க, இன்னும் இப்போ பில்கிஸ் பானு போன்ற முக்கிய சம்பவங்கள்லாம் பார்த்தோம்னா தமிழ்நாடு வந்து குறிப்பாக வந்து தமிழ்நாடு தலைமையில் இன்னைக்கு இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டினுடைய தலைமையில் திமுக கூட்டணி சேர்ந்து அத்தனை கட்சி இருப்பாங்க. நம்ம இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்கிறதுக்கு நேரம் இல்லாதனால அதை விரிவாக சொல்லிக்கிறதுக்குன்னா அதில் ஏதாவது ஒரு கட்சி விட்டோம்னா கூட அந்த கட்சி வந்து இதில் பங்கேற்க முடியலை அப்படின்றதுக்காக தான் நம்ம திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சம்பவங்களை நம்ம வரிசையாக பட்டியலிட்டு அந்த குற்றவாளிகளினுடைய அந்த கோர முகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்க சூழலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் வந்து தற்போது சோசியல் மீடியாவில் இந்த வெற்றி யாருக்கான வெற்றி என்பதை பற்றியும் பேசிட்டு வராங்க. முதல்ல வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதாவது பொல்லாத அதிமுக நிர்வாகி அவர்களுக்கு வந்து நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு, மிகப்பெரிய கொடுமை, வன்கொடுமையிலேயும் மிகப்பெரிய ஒரு கொடுமை இருக்குன்னா அந்த மாதிரியான ஒரு கொடுமைக்கு வந்து நீதி கிடைத்திருக்கிறது.
அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலை குனியட்டும்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சுருக்காங்க. யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை வந்து அதிமுக வந்து தொடர்ந்து வந்து பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. கடந்த மாதங்கள் கூட ஒரு போராட்டத்தெல்லாம் முன்னிட்டு இருந்தாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா ஆளுகின்ற திமுக அரசுக்கு கைது பண்ணியும் அவங்களுக்கு வந்து தண்டனை வரிசையாக வந்து ப்ராசஸிங் நடந்துக்கு இருக்குது, விசாரணை நடந்து இருக்கும்போது வந்து யார் அந்த சார் யார் அந்த சாருன்னு சொல்லிட்டு edappadi palaniswamy வந்து தொடர்ந்து வந்து பல்வேறு போராட்டங்களை தன் கட்சியின் மூலமாக வந்து பண்ணிக்கிருந்தார். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார்கள் மானம் இருந்தால் வெட்கி தலையை குனியட்டும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சார்கள் யாருன்னா இன்றைக்கி சாருன்னு சொன்னால் edappadi palaniswamy வந்து நேரடியாக வந்து போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்கிறாரு. சம்பவம் செஞ்சுருக்காருன்னு தான் சொல்லணும் நம்ம முதலமைச்சர். ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நான் உண்மையான ஒரு அப்பாவா, உங்களோட குடும்பத்தினுடைய ஒரு தலைவராகத்தான் நான் இருப்பேனே தவிர எந்த ஒரு இடத்திலும் குற்றவாளிகளுக்கு பின்னால் வந்து இந்த அரசும் இந்த திமுகவும் செல்லாதுன்னு ஒரு கருத்தை வச்சுருந்தாங்க. திமுகவினரே தவறு செய்திருந்தாலும் அதனை வந்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு பொறுப்பு தான் எங்களுக்கு இருக்குன்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சுருந்தாங்க. இதில் பார்த்தோம்னா திடீர்னு வந்து எல்லாத்துக்கும் வந்து இப்போ அண்மையெல்லாம் நமக்குலாம் ஒன்று தெரியும், நம்ம பல நாட்களாக வந்து பல போராட்டங்களை பண்ணுறோம். தமிழ்நாட்டுக்கான நிதியை கொடுங்க, புயல் நிவாரண நிதியை கொடுங்க, கல்விக்கான நிதியை விடுவிங்க நீ என்ற போன்ற பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசிக்கிட்டு வர நேரத்தில் பார்த்தோம்னா edappadi palaniswamy வந்து அண்மையில் வந்து கூட்டணிக்காக டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, நாங்கள் இது கூட்டணிக்காகலாம் போகலை, தமிழ்நாட்டு நலன் கருதி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சில தமிழ்நாட்டுக்கான நிதியை விடுவிக்கும் போது நாங்கள் சொல்லி தான் ஒன்றிய அரசே கேட்டுச்சுன்னு அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருந்தார். அது மாதிரி தான் இன்றைக்கி ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. இவன் edappadi palaniswamy சொன்னால் அவருடைய மாவட்ட செயலாளர்னா அவர் தொண்டரே கேட்க மாட்டாங்க. ஏய் நீ யாரையும் எங்களை சொல்ல, நீயே வந்து காலை பிடிச்சி வந்தாலும் சசிகலா கூட சொல்லட்டுமையா, சசிகலா சொல்கிற கூட கேட்குறோம், நீ சொல்கிறத நான் கேட்க முடியாதுன்னு ஒரு கருத்தை வச்சுருந்தாங்க. எதிர்கட்சி தலைவராக கூடிய edappadi palaniswamy என்ன சொல்கிறாருன்னா, அந்த குற்றவாளிகள், அதாவது எந்த குற்றவாளின்னு சொல்லல, அந்த குற்றவாளினா யார், பொள்ளாச்சி வன்கொடுமை வழக்குன்னு சொல்லணும், நம்ம பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை வழக்குன்னு சொல்லணும்னா அந்த குற்றவாளி கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு. சரி, கைது செய்தது உங்களுடைய அரசு. அதே மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, உங்களைப் போல திமுக அனுதாபி என்பதால் காப்பாற்ற துடிக்கவில்லை, நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன், அதற்கான நீதியை இன்று கிடைத்துள்ளது. அதாவது வந்து ஒரு உடனே தான் வீட்டில் ஏதாவது ஒன்று நடக்கலைன்றா பக்கத்து வீட்டுக்காரன் ஏதாவது குறை சொல்ல முடியுமா? அது தான் வீட்டில் என்னாவது நடக்கலைன்னா அதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் edappadi palaniswamy அவர்கள் வந்து அன்னைக்கே வந்து இது வந்து தமிழ்நாடே கொந்தளிக்கும் போது வந்து மௌனமாக வேடிக்கை பார்த்தவர். ஏன் அதை நான் மௌனமாக வேடிக்கை பார்த்தார் நான் சொல்கிறேன்னா, தூத்துக்குடி சம்பவம் உங்களுக்குலாம் தெரியும், டிவியை பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் இப்படி ஒரு துப்பாக்கி சூடு நடந்ததுன்னு சொன்ன நபர் தான் நம்மளுடைய edappadi palaniswami. அதனுடைய தொடர்ச்சி என்னென்ன சொல்கிறாரு பாருங்க. அடுத்து என்ன சொல்றேன்னா, யார் வெட்கி தலை குனிய வேண்டும்? அதாவது இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்காங்க. தீர்ப்பு வழங்கப்பட்டதுக்கு வந்து வரவேற்கிறீங்களா, இல்லை ஸ்டாலின் அவர்கள் போட்ட ட்விட்டுக்கு எதிர்ப்பு பண்ணுறீங்களா? ஐயோ ஒரு வந்து நீதியை பெற்றுக் கொடுத்துட்டாரே, நமக்கு வந்து அசிங்கமாக போயிடுச்சு என்ற மாதிரியான ஒரு கோணத்தில் வந்து edappadi palaniswamy அவர்களுடைய பதிவு இருக்கா? ஏன்னா நமக்கு சரியாக தெரியலை. ஏன்னா அவர் வந்து குற்றவாளிகளுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க, அதை பற்றி இன்னும் ஒன்றுமே சொல்லலை. அந்த வரிசையாக படிப்பு என்னென்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். பார்த்தோம்னா யார் வெட்கி தலை குனின்றாரு. அடுத்து அண்ணா பல்கலை பாலியல் வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்த துப்பில்லாத நீங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டுமா?
அதாவது ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, இதில் இருக்க 9 பேரில் யாராவது ஒரு ஆள் வந்து edappadi palaniswamiயோட ஃபோட்டோ எடுத்திருந்தாங்கன்னா edappadi palaniswamy விசாரணை பண்ணணும்னு சொல்ல முடியுமா? கோடநாடு கொள்ளை வழக்கை பற்றி ஏதாவது விசாரணை சொன்னால் edappadi palaniswamy அதுக்கு உத்தரவு விடுவாரா? நம்ம என்ன கேட்குறோம்னா, யார் வேணால் இப்போ ஒரு அமைச்சராக இருக்கவங்ககிட்ட வந்து 4 பேர் வந்து மனு கொடுக்க வருவாங்க, சாப்பிட கூப்பிடுவாங்க ஒரு வீட்டுக்கு. இப்போ நம்மளே போகிறோம், இங்கே முதலமைச்சர் வராங்கன்னு நம்ம ஆஃபீஸ் சொல்லி ஒரு இடத்துக்கு ஒரு எட்டு வந்து உட்காந்துருப்போங்க அப்படின்னு கூட சொன்னால் கூட, அவங்களோட நம்ம கடையில் கடை வச்சிருந்தோம்னா, டீ கடை வச்சிருந்தோம்னா, டீ சாப்பிட்டு போனனால அந்த டீ கடைக்காரர் ஏதாவது குற்றம் செஞ்சிருந்தாருன்னா அந்த குற்றத்தை முதலமைச்சர் தான் காரணம் நம்ம சொல்ல முடியுமா? அதே மாதிரி நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போதே உங்களுக்கு வெட்கமானம் இருந்த இந்த இடத்துல எதுக்கே நீட்டை தூக்கிட்டு வர? பாதிக்கப்பட்டது தற்போது வந்து பிரச்சனை நடந்திருக்கு பொள்ளாச்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனை. பொள்ளாச்சி சம்மந்தப்பட்ட வரி ஒரு வரியை காணோம். இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கோ குற்றவாளிகளுக்கு வந்து ஆயுள் தண்டனை நிரூபிக்கப்பட்டதுக்கோ அந்த பெண்களுக்கான நீதி கிடைத்ததோ ஒரு வரி போடாமல் முழுமையாக பார்த்தோம்னா திமுக எதிர்ப்பாக தான் ஒரு கருத்தை வச்சிருக்காரு. இதனுடைய தொடர்ச்சியாக வந்து உங்களுடைய தலைவர், அதாவது அதிமுகவினுடைய மூத்த தலைவராக கூடிய பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்றதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ தமிழ்நாட்டினுடைய அந்த பெண்களுக்கான அந்த பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான பெண்களுக்கு நீதி கிடைச்சிருக்கு. நம்ம வாழ்த்தி வரவேற்போம். இந்த ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி நந்தினி தேவி அவர்களுக்கும் திராவிட மாடல் அரசுக்கும், அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தை வந்து மீண்டும் ஒரு முறை வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.